கையில உள்ள பந்து மாதிரி தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறியே எப்பா அப்படின்னு இறைவனை பார்த்து அவனுடைய பெரிய பிரதாபத்தை, கீர்த்தியை சொல்லி போற்றுகிறார் இதிலே.
பந்தை ஏந்திய விரலி ஔவையார் உமை அண்டப்பந்துகளை ஆடுகிறார். அண்ட பகிரண்டங்கள் என்னும் செண்டு புடைக்கும் சிறுமினி அப்படி வச்சுக்கலாம் நம்ம.
ஓ, செங்கையில் வண்டு களிர் களிர் என்று ஜெயம் ஜெயம் என்றாட.
ஆமா, அதே அது மாதிரி அது மாதிரி அப்படி பந்தாடுகிறாள்.
இங்கே அங்கே.
நம்ம வந்து ஒரு பொருட்டே கிடையாது, நமக்குத்தான் அவ பொருட்டு, எல்லா பொருட்டு எல்லாமே அவ அப்படி சொல்கிறார். பந்தை ஏந்தி ரொம்ப அருமையா, நானும் அதை ரொம்ப ரசிச்சேன். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தொறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய்.
தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
வணக்கம்.
மார்கழி இன்றைக்கு 28. இன்னும் இன்னைக்கு பாட்டை சொல்லியாச்சுன்னா அப்புறம் 2 நாள் தான், அப்புறம் தை பிறக்குது அப்படின்னு பாட ஆரம்பிக்கலாம்.
ஆமா,
ஆனால் இன்னைக்கு முதல் அப்படின்னு சொன்னாலே முன்னாடி நிக்கிறதுன்னு அர்த்தம். அதுலயும் முந்திய முதல்னு வேற இறைவனை சொல்லுகிறார். அவனே நடுவாகவும் இருக்கிறான், இறுதியாகவும் இருக்கிறான் என்றும் பாடுகிறார். இந்த முந்திய முதல் அப்படிங்கிறதுக்கு எல்லாவற்றுக்கும் மூத்தவன் என்கின்ற பொருளாக இருக்கிறது. அதனாலதான் அவரே சிவபுராணத்தில் சொல்ற பொழுது நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே என்று, இந்த பிரபஞ்சம் முழுக்க இருட்டாக இருந்த பொழுது அப்பவே நட்டம் பயின்றாடிய நாதன் என்றால் அவன் எப்பேற்பட்ட மூத்தவன் என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். அதோடு மட்டுமல்ல, மூவரும் அருகிலர் யாவரும் அருகிலர்னே சொல்லுகிறார். அப்படி என்றால் 3 தேவர்களுக்கும் தெரியவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு தெரியலன்னா யாருக்குமே தெரியலன்னு நாம புரிஞ்சுக்க கூடாது. ஒருவேளை யாராவது எங்கேயாவது பிற்காலத்துல நம்மள மாதிரி பின்னாடி வர்றவங்க இல்ல இல்ல அங்க ஒருத்தர் இருந்தாரு இங்க ஒருத்தர் இருந்தாருன்னு ஏதாவது சொல்லிடுவாங்களோன்னு யாரும் அருகிலர் அப்படின்னு முடிச்சுட்டாரு. எனக்கு இதுல ரொம்ப வியப்பை தரக்கூடிய ஒரு சொல்லாடல் என்னன்னா பந்தனை விரலி என்று. நாம நினைச்சிட்டு இருக்கோம் சுக்கா நம்மளை இப்படி சோதிக்கிறியே அப்படின்னு நம்மளுடைய குறைகளை சொல்லி நம்மளைத்தான் பந்தாடுறான் அப்படின்னு நம்ம பேசி கொண்டிருப்போம். ஆனால் நம்மை மட்டும் பந்தாடல, இந்த பிரபஞ்சத்தையே பந்தாடுகின்றான். ஒரு சர்க்கஸ் நடக்குதுன்னா அதுல இந்த கோமாளியா வேஷம் போட்டு வருவார் இல்லையா, அவர் எல்லா விதையும் பண்ணுவார், எல்லாருடைய விளையாட்டையும் அவர் விளையாடுவார். ஆனா அவருக்கு கோமாளின்னு பேரு, ஆனால் அவர் கோமாளி அல்ல.
அவர் கையில பாத்தீங்கன்னா 2 பந்து, 4 பந்து, 5 பந்து, 10 பந்துன்னு அப்படியே சுழண்டு சுழண்டு அப்படியே விளையாடுவார்ல. அதை பார்த்த பிறகுதான் கோமாளியினுடைய வித்தை என்னங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கும். அது போல இந்த பிரபஞ்சத்தை, இந்த பூகோளம் உள்ளிட்ட அனைத்து கிரகங்களையும் கையில உள்ள பந்து மாதிரி தூக்கி தூக்கி போட்டு விளையாடுறியே எப்பா அப்படின்னு இறைவனை பார்த்து அவனுடைய பெரிய பிரதாபத்தை, கீர்த்தியை சொல்லி போற்றுகிறார் இதிலே.
பந்தை ஏந்திய விரலி அவையார் உமை அண்டப்பந்துகளை ஆடுகிறார். அண்ட பகிரண்டங்கள் என்னும் செண்டு புடைக்கும் சிறுமினி அப்படி வச்சுக்கலாம் நம்ம.
ஓ, செங்கையில் வண்டு களிர் களிர் என்று ஜெயம் ஜெயம் என்றாட.
ஆமா, அதே அது மாதிரி அது மாதிரி அப்படி பந்தாடுகிறாள்.
இங்கே அங்கே.
நம்ம வந்து ஒரு பொருட்டே கிடையாது, நமக்கு தான் அவ பொருட்டு, எல்லா பொருட்டு எல்லாமே அவ அப்படி சொல்கிறார். பந்தை ஏந்தி ரொம்ப அருமையா, நானும் அது ரொம்ப ரசிச்சேன். இந்த முந்திய முதல் என்ன, இப்போ நீங்க இப்போ நம்ம தாத்தா நம்ம ஞாபகம் இருக்கு, பார்த்துருப்போம் சில பேர். தாத்தாவுக்கு அப்பா யாரு? அப்பா சொல்லியிருப்பாரு. அதுக்கு முன்னால ரொம்ப கஷ்டப்பட்டா தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால அதுக்கு முன்னால கிராமிய பாட்டுல சொல்லுவோம், பாட்டனுக்கும் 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 முன்னம் ஒரு காலத்திலே போய் முக்குளிப்போம் வாரிகாலா அப்படின்னு.
ம் ம்
என்ன எவ்வளவுதான் நம்ம போனாலும் யார் வரும், யார் வருவா? அவன் தான் வருவான்.
அவன்தான். ம் ம்
எங்கிருந்து நாம பிறந்தோம்? நம்ம குரங்கில் இருந்தா பிறந்தோம், அது அல்ல. நாம ரிஷிகளினுடைய வம்சம். அப்படின்னும் போது நமக்கு யார் முன்னோடி? நமக்கு முந்திய முதல்வன் யார்?
சிவன் தான், சிவபெருமான்.
அவன் தான் சிவபெருமானே. இது ஒரு பொருள். முதல்வன் அப்படின்னா ஆரிஜின் வச்சுக்கோங்க.
ம்
முந்திய முதல் என்னும் போது பிரைமார்டியல்.
அடடா.
அவன் வார்த்தையை எடுத்து நம்ம சொல்லி போடுவோம். ஆரிஜின் பெருசு தான், அதை விட பெருசு பிரைமார்டியல். பழம்பெரும் சொல்றார்ல, ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி.
ஆமா, அரும் பெரும் ஜோதி.
அந்த அரும்பெரும் ஜோதி தான் பிரைமார்டியல் லைட். அதைத்தான் அவர் சொல்றார். அந்த ரெஃப்ரைன் விடவே மாட்டார் மாணிக்கவாசகர்.
அடியவர்களுடைய பழங்குடில் தோறும் வந்து இருக்கக்கூடியவன் என்று இந்த ரெண்டு வேற்றுமையையும் தொடர்ந்து நமக்கு சொல்லிக் கொண்டே இருக்கிறார்.
அந்த எளியாய் விட மாட்டார் அவர்.
ம்
வந்து அப்பேற்பட்ட இந்த குணம் குறி இல்லாதவன். ஆனா அவன் வந்து இந்த நம்ம வீட்டுல இருக்கான். யார் அதுவும் சாதாரணமா இருக்கான்னா அவளோடு சேர்ந்துதான் இருக்கான்.
ம்
யார் இந்த அண்டங்களை எல்லாம் பந்துகளாக ஆடுகிறாளோ அவளோடு சேர்ந்து நம் வீட்டிலே வந்து இயல்பாக குடியிருப்பான்.
ம்
வீட்டுல எதுக்கு இருப்பான்? கெஸ்டா அவன் இல்லையே, அவன் தான் பர்மனன்ட் ரெசிடென்ட்.
அவன் தான் ஓனர்.
ஆமா, அவன் NRI கிடையாது. எப்பவும் எப்பவும் அவன் தான் நம்ம கூட இருக்கான். அத சொல்றார். அதுதான் விடாமல் திரும்ப திரும்ப திரும்ப.
மாலும் அயனும் ருத்ரரும் அறிய முடியாது. இன்னொத்து மற்ற யார் அறிவார்?
யாரு?
யார் யார் தெரியும் அவனு? ஆனா அவன் நம்ம எங்க எல்லார் வீட்லயும் இருக்கான்.
எல்லாரோடையும் இருக்கான்.
அது எப்படி சாத்தியம்? அவனை கேளு. எங்களுக்கு எப்படி தெரியும்?
கேளு, வந்து இருக்கிறவன் அவன் தானே.
அவனை கேளு. வந்து இருக்கிறவன் அவன் இருக்கான். அடியவர்கள் குடிலெல்லாம் அம்மையப்பன். அதுதான் இந்த பாட்டு.
அதுலயும் அந்த செந்தழல் புரை திருமேனியை அவனாக மனம் வந்து காட்டினால் தானே.
ஆமா
பார்க்கணும்னு நினைச்ச ஆராய்ச்சி பண்ணணும்னு நினைச்சவங்க எல்லாம் தோத்துதான் போவாங்க.
ஆமா.
ஆனால் அவனுடைய அந்த செந்தழல் புரை மேனியை அவனாக காட்டி அருள் செய்கின்றான் என்கிறார்.
இவருக்கு ஏன் சொல்ல மாட்டார்?
உம் உம்
புரைனா போன்ற, செந்தழல் புரை நெருப்பை போன்ற, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி.
உம்
அது முதல்ல இருந்த கோயில், இவர் கட்டின கோயில் தான் ஆவுடையார் கோயில்.
அப்படியா? ம்
திருமேனி காட்டுறானா, இதையும் காட்டுறான், கோயிலையும் காட்டுறான். மூணாவது அந்தணனாவதும் காட்டி வந்து ஆண்டாள்.
ம்
அந்த குருந்த மரத்தடியில குருவாக வந்து அமர்ந்து இவரை அழைத்து தடுத்தாட்கொண்டு அப்புறம் கதை மாறி போச்சு இல்லை, அதையும் சேர்த்து சொல்றார்.
தடுத்தார். <laughs>
ஆரமுதே பள்ளி எழுந்தருளாய்.
இறைவன் முடிவு செய்தால் எப்பேற்பட்ட கீழானவனையும் மேலானவனாக ஆக்கி கல்லை பிசைந்து கனியாக்கி அதில் இவனுடைய பிச்சேற்றி அவனை அடியாவனாக உயர்த்துகிறான் என்கின்ற பாங்கை ரொம்ப அற்புதமா சொல்லுவாரு. இன்னும் அடுத்த நாள் நாளைய தினம் திருப்பள்ளி எழுச்சியினுடைய 9வது பாடலை நாம் சந்திக்கலாம். நன்றி.